திரு ஜெக்தீப் தன்கர் பொறுத்த வரைக்கும் அவருடைய திடீர் ராஜினாமா பல கேள்விகள் எழுப்பியிருக்கு. அவருடைய ராஜினாமா கடிதத்தில் மருத்துவ ரீதியான காரணங்கள், அதனால நான் ராஜினாமா பண்றேன்னு அவர் கொடுத்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் கடந்த ஒரு 24 மணி நேரம் பல விவாதங்கள் மூலியமா என்ன ஒரு விஷயம்னா, அது மருத்துவ ரீதியான காரணங்கள் மட்டும் இருக்காது, அரசியல் ரீதியான காரணங்களும் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஒரு துணை ஜனாதிபதி ஒரு ராஜினாமா பண்றாருன்னா அதுக்கு கண்டிப்பா அதுக்கு சில புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவாங்க. உதாரணம், அதுக்குண்டான அறிவிப்புகள் வரும். உங்களுக்கு எதுவுமே இல்லாம அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் எதுவுமே இல்லாம திடீர்னு வந்து அதுக்கப்புறம் ஏதோ நிகழ்வுகள் நடந்து அதனால அவரை ராஜினாமா செஞ்சிருக்கலாம்னு சொல்லி தகவல் வருது. இது உண்மையான மருத்துவ ரீதியான காரணங்களா இல்ல அரசியல் காரணங்களா அங்கிற விடை பதில் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும்னு நான் நினைக்கிறேன். நான்
உங்களோட பார்வையில் அது எப்படி சார்?
இல்லை, அது என்னன்னா, ஏற்கனவே அவருக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்பு மாரடைப்பு ஏற்பட்டது, சிகிச்சை மேற்கொண்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி போன மாசம் மறுபடியும் அவருக்கு வந்து மருத்துவமனை அனுபவிச்சிருந்தாங்க. இருந்தாலுமே என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் தான் நினைச்சிட்டு இருந்தேன் நான். ஆனா அதுக்கப்புறம் நேற்று நாடாளுமன்றத்துல சக நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட விவாதம் பேசும்போது செய்யும்போது ஒரு என்னதான் மருத்துவ காரணம் இருந்தாலுமே அதுக்குன்னு சில புரோட்டோகால் இருக்கு. அவர் மேல அரசாங்கத்திட்ட சொல்லி அரசாங்கம் அதுக்குண்டான அறிவிப்பு சொல்லி அதுதான் புரோட்டோகால். அது எதுவுமே இல்லாம திடீர்னு அவர் ஒரு துணை ஜனாதிபதி நான் ராஜினாமா செய்யறேன்னு சொல்லும் போது இது ஒரு அதிர்ச்சி. இது அவங்களுக்கே பாஜக இருக்கிற முக்கிய தலைவர்களுக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இது ஒரு அரசியல் காரணங்கள் தான் இருக்குன்னு நிறைய பேர் நம்புறாங்க. அங்க பாஜக இருக்கிற சில அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களே அதான் சொல்றாங்க அவங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை நான் சொல்றேன் இல்லையா, இது மருத்துவ ரீதியான காரணங்களா இல்ல அரசியல் காரணங்களாங்கிறது நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா அரசியல் காரணம் தான் சொல்றாங்க.
இல்லை, யஷ்வந்த் அவரோட ராஜினாமா அந்த அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி
அது அது எந்த அழுத்தம்ங்கிறது தெரியலங்க. நீங்க அந்த அழுத்தமா எந்த அழுத்தங்கிறது அதான் நம்முடைய பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தான் தெரியும். வேற யாருக்குன்னா பல இதுல சூட்சமங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இது அதனால வந்து இது நாடாளுமன்றத்திலே இது நிறைய நேற்று எம்பிஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க நம்ம எல்லாம் நினைக்கிறதா இது அரசியல் காரணங்கள் தான் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. பாஜக இருக்கிற எம்பிகளே சொல்றாங்க.
முதல்வர்.
இல்லை, நான் நேற்று அவருடைய உதவியாளர் திரு தினேஷ்க்கு வந்து நான் அலைபேசியில் நான் பேசியிருந்தேன். நான் முதலமைச்சருடைய உடல்நலம் கேட்டு அவர் கண்டிப்பாக முழுமையாக அதில் அவர் வந்து இதில் குணமடைஞ்சு வெளியில வரணும்னு சொல்லி நான் சொன்னேன். நான் அவர் வந்து இன்னைக்கு யாரையும் விசிட்டர்ஸ் யாரும் பார்க்கறது இல்லை. நான் கேட்டேன், நான் அப்படி வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக போய் முதலமைச்சரை பார்ப்பேன். இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீ ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் டிஸ்சார்ஜ் ஆயிருவோம் தான் சொல்லியிருக்கிறாங்க.
திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் சிறுபான்மை மக்களை வந்து ஏமாத்துறாங்க. பாஜகவோட அதிமுக கூட்டணி வைத்தது அப்படின்னு காரணம் காட்டி சிறுபான்மை மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி.
இன்னைக்கு அவர் அதிமுக தலைவர் அண்ணன் எடப்பாடி பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு சில மாதங்களுக்கு முன்பு வரை அவர் வந்து நான் பாஜக கூட நான் கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி சொல்லிட்டு திடீர்னு ஒரு இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு இந்த பல கேள்விகள் நீங்க உங்களை மாதிரி பத்திரிக்கையாளர் நிறைய கேட்குறீங்க. சில மாதங்களுக்கு முன்பு உங்களுடைய கருத்து இப்படி இருந்தது, இப்போ மாறுபட்ட ஒரு நிலைப்பாடு நீங்க எடுத்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி திசை திருப்புறதுக்கு அவருடைய பதில்.
தஞ்சாவூர்ல பேசியிருக்காரு சார், போராட்டத்தில் எதுலையுமே அழுத்தம் கொடுக்கறதுல திமுக கூட்டணி கட்சிகள் எதுவுமே எங்களை மாதிரி போராடுறதில்ல, இந்த அது கூட்டணி குறிப்பாக கூட்டணி திமுக கூட்டணி.
அது வந்து.
இல்ல, நீங்க திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை இயக்கங்கள், நீங்க காங்கிரஸ் இயக்கமா இருக்கட்டும், பொது உடைமை இயக்கமா இருக்கட்டும், இல்ல விடுதலை சிறுத்தைகள், எங்க மதிமுக, எங்க இயக்கம் மதிமுக இருக்கட்டும், சில நேரங்களில் சில தவறுகள் நடக்கும்போது அதை நாங்கள் சுட்டி காமிச்சிருக்கிறோம். அறிக்கை மூலியமா முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். சில கூட்டணி இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க வெளிப்படையாக போராட்டம் நடத்தியிருக்காங்க. நம்ம திருச்சியிலே கூட நீங்க பார்க்கலாம். குறிப்பாக பொது உடைமை இயக்கங்கள் அவங்க வந்து அவங்க அப்பப்போ சில போராட்டங்கள் நடத்துறாங்க. இது ஒரு கூட்டணி ஒரு இதில் பொறுத்த வரைக்கும் சில சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் மாறுபட்ட கருத்துகள் இருக்கலாம். ஆனா வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு லார்ஜர் அப்ஜெக்டிவ்னு பார்க்கும்போது ஒரு நோக்கத்துக்காண்டி கூட்டணி எல்லா கட்சியிலும் இணையிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க வந்து அப்பப்போ வந்து நாங்கள் கருத்துகள் சொல்லியிருக்கிறோம். இது சரியா இருக்காது, அரசாங்கத்துக்கு இது அவப்பேரை உருவாக்கலாம் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்துல எந்த நோக்கத்துக்காக இந்த கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் சேர்ந்துருக்கிறோம், அந்த நோக்கம் இன்னைக்கும் இருக்குது. அதனால கூட்டணி பொறுத்த வரைக்கும் எந்த விதமும் கிடையாது, நாங்கள் அதில் இருக்கோம். அதே நேரத்துல சில நேரங்கள் பொறுத்து எங்க கருத்துக்களை நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள்.